ஒரு கப்பு எள் எடுத்து இரும்பு கடாயில் எண்ணெய் எதுவுமே விடாமல் வெறுமனை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் வெடித்து வர்ற மாதிரி தெரியும் போது எள்ளை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். வேர்க்கடலையும் நல்லா வறுத்து விட்டுட்டு ஆற வச்சு நம்ம தோல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்த எள், தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு திருகிட்டு வந்த பிறகு இதுக்கு கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு கருப்பட்டியை நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் நம்ம திரிக்கும் போது எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா கையை வச்சு நம்ம விரவி விட்டுட்டே இருக்கணும். விரவி விட்டுட்டு இப்போ இதை நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கும் போது நல்லா உருண்டை வரும் டைட்டாகி. இந்த உருண்டையை ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா 10 நாளைக்கு மேலே ஆனாலும் கெட்டே போகாது. ஹெல்த்தியான எள் உருண்டை ரெடி.